Welcome to active contracts Tamil. So என்னோட நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ நேற்றுக்கு நம்ம வீடியோ தம்ப்நெயிலில் போட்டிருந்த மாதிரி ஒரு வாலட்டைல் வெனஸ்டே, அதாவது ஒரு 150 to 250க்குள்ளே இருக்கும் அப்படின்னு மாதிரி எதிர்பார்த்தோம். பட் ஒரு சின்ன நெகட்டிவ் ஓப்பன் நடந்து இன்சைடாக உள்ளே போயிட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே சஸ்டெயின் ஆகாதனால கீழே சைட் வைஸ் ஆகாத, அதாவது சைட் வைஸ் போட்டுட்டு அகைன் டவுன் வந்து அகைன் ஒரு சின்ன ரிவர்சல். இது எதனால் நடைபெற்றிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு மார்னிங் ஓப்பனான சிறிது நேரத்தில் நம்மளுக்கு இந்த டைமுக்குள்ளே நம்மளுக்கு ட்ரிபிள் ஸ்ட்ராடில் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தெரியாதவங்க இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸில் ட்ரிபிள் ஸ்ட்ராடில் அப்படின்ற ஒரு தம்ப்நெயிலோடு நம்ம போட்டிருப்போம், அதை பாருங்கள். அப்படி இல்லாட்டி இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஓரளவுக்கு அந்த சினாரியோஸ்லாம் முன்னே எப்படி நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பேக் டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ ட்ரிபிள் ஸ்ட்ராடல் அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, 3 ஸ்ட்ரைக் ப்ரைஸில் call option and put option சேமாக வந்து செல் பண்ணிடுவாங்க. அப்படி தான் நடந்திருக்கு. அந்த ட்ரிபிள் ஸ்ட்ராடலுடைய பாட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2600. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு நேற்றுக்கு ஷார்ட்டஸ்ட் எட்ஜினுடைய பாட்டம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 2600 தான். மிட் பாயிண்ட் வந்து 26,150 மேலே நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ். அப்போ ஷார்ட்டஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட்டுக்கு கீழே ஷார்ட்டஸ்ட் எட்ஜினுடைய பாட்டத்துக்கு கீழே போகாமல் அகெயின் மேலே வந்து shortest edge mid point previous close. So இதை பார்க்கும்போது நமக்கு காலையில் வந்து கால் சைடு ஒரு மொமெண்டம், அகெயின் அங்கேருந்து ரிவர்சல் எடுத்து நம்மளுக்கு புட் சைடு ஒரு மொமெண்டம் கொடுத்துட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ரெண்டு என்ட்ரி, கால் சைடு ஒரு என்ட்ரி அண்ட் புட் சைடு ஒரு என்ட்ரி. ஸோ இது ரெண்டும் கொடுத்தாங்க. அதே மாதிரி put side sell, call side செல்லுன்ற selling side நம்மளுக்கு ரெண்டு என்ட்ரி கொடுத்துட்டு கடைசியாக ரிவர்சலும் கொண்டு வந்து இங்கே முடிச்சிட்டாங்க. இந்த ரிவர்சல் பெருசாக அந்தளவுக்கு நம்மளுக்கு மொமெண்டம் கொடுக்கல. புட் ஆப்ஷன் டிகே நடந்துச்சு, பட் கால் ஆப்ஷனுக்கு பெரிய மொமெண்டம் அப்படின்றது அந்த இடத்துல நடக்கலை. ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு இந்த ட்ரிபிள் ஸ்ட்ராடலுடைய மைய புள்ளிக்கு முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ட்ரிபிள் ஸ்ட்ராடல்னால் என்ன, ட்ரிபிள் ஸ்ட்ராடலில் எப்படி இருக்கும் அப்படின்னு இது வரைக்கும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இதுதான், அதாவது இப்போ மார்க்கெட்டை முடிஞ்சிருக்கிறது 26,140 இல்லையா? அப்போ 26,140னா மிட் பாயிண்ட்டு 150ன்னு வச்சுக்கலாம். அப்போ 150 கால் அண்ட் புட் ஒரு ஸ்ட்ராடல், 100 கால் அண்ட் புட் ஒரு ஸ்ட்ராடல், 200 கால் அண்ட் புட் ஒரு ஸ்ட்ராடல். நம்ம எடுப்போம் இல்லையா 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸ். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸில் மார்க்கெட் ரன் ஆகிட்டுருக்கிற ஒரு இடத்துலேருந்து மேலே கீழே அப்படின்னு சொல்லி செல் பண்ணிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ 140 இருக்காங்க. அப்போ 140 150 நம்மளுக்கு ஏடிஎம், ஓகேங்களா? 150 ATM, 100 put option OTM, 200 call option OTM, இப்படி இருப்பாங்க. 150 ஏடிஎம்மாக இருப்பாங்க. ஆனால் அடுத்தபட்சமாக நம்மளுக்கு ஐடிஎம் கால் 2600 ஐடிஎம் கால், 26,200 ஐடிஎம் புட் ஆப்ஷன்ஸ் இருப்பாங்க. சரி, ஏன் அவங்க வந்து அந்த இடத்துல செல் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, இப்போ ஐடிஎம் கால் ஆப்ஷன் இருக்காங்க இல்லையா, ஐடிஎம் கால் ஆப்ஷனோட 26,100க்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்றது நம்மளுக்கு 129. ஆனால் அங்கே எவ்வளோ இருக்கணும்? 40 ரூபா இருக்கணும். அப்போ அவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குது? 89 ரூபா அவங்கள்ட்ட டைம் வேல்யூ இருக்குது. அதே மாதிரி புட் ஆப்ஷன் இவங்கள்ட்ட 60 ரூபா இருக்கணும், 115 ரூபா இருக்காங்க. அப்படின்றப்ப கிட்டத்தட்ட 55 பாயிண்ட் அவங்கள்ட்ட டைம் வேல்யூ இருக்குது. இந்த டைம் வேல்யூ டிகேக்காகவும் அவங்கள்ட்ட வந்து ஐடிஎம் செல்லிங் நடைபெறும். ஸோ அதை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகுறது ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து நம்மளுக்கு எடுத்துட்டிங்க அப்படின்னா 140லேருந்து ஒரு 37, 178 அந்த இடத்துல. அப்போ நியர்பை இருக்கக்கூடிய இந்த கால் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் பாருங்கள், புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் பாருங்கள். கால் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து சாரி புட் ஆப்ஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பாயிண்ட் தான் நம்மளுக்கு ஏறிக்காங்க. மார்க்கெட் 37 பாயிண்ட் இறக்கத்தில் முடிஞ்சதுக்கு புட் ஆப்ஷனுக்கு 10 பாயிண்ட் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அப்படியே ஆப்போசிட் சைடில் இந்த சைடில் எடுத்துட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 45 பாயிண்ட் ஐடிஎம்மில் கால் ஆப்ஷனில் டிகே நடந்திருக்கு. இதுதான். ஸோ இதான் அந்த ட்ரிபிள் ஸ்ட்ராடில் ஐடிஎம்மில் உள்ள ப்ரைஸையும் சேர்த்து செல் பண்ணி அவங்கள வந்து டிகே பண்ணுவாங்க. இதை நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்போ இதில் எட்ஜு எங்கே? 26,100 கீழே நம்மளுக்கு பாட்டம் அப்படின்றது 26,100, டாப் அப்படின்றது 26,200 இப்படி இருக்காங்க இல்லையா? ஸோ இதில் வந்து நம்மளுக்கு 3 ஸ்ட்ராடல் இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு எப்படி அதை ஈஸியாக புரிய வைக்கலாம் அப்படின்னா, சாரி, ஸோ 3 ஸ்ட்ராடல் 3 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ 26,200 நமக்கு ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ், 26,150 ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ், அடுத்து 26,100ன்ற ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ். இப்போ இவங்க எல்லாமே straddle, call option and put option, call option and put option, call option and put option. நம்ம ஸ்ட்ராடலுக்கு அதிகபட்சமாக ரேஞ்ச் எவ்வளோ சொல்கிறோம்? மேலே 50 பாயிண்ட், கீழே 50 பாயிண்ட். அப்போ இந்த 150 ஸ்ட்ராடலுக்கு மேலே 50ன்றது 200, கீழே 50ன்றது 100. அப்போ அவங்க ஸ்ட்ராடலுக்கு உண்டான எல்லை இதிலே வந்துடுது. அப்போ 200 ஸ்ட்ராடலுக்கு நம்ம என்ன பண்ணணும்? 26,250 மேலே, கீழே வந்து நம்மளுக்கு 26,150, இதில் ஒரு ரேஞ்ச் வந்துடுமா? அதே மாதிரி 26,100 ஸ்ட்ராடலுக்கு மேலே 50னா 150, கீழே 50னா 25,050. அப்போ இந்த ட்ரிபிள் ஸ்ட்ராடலுடைய ரேஞ்ச் எவ்வளோ இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 200 பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி இன்ட்ராடேயில் ட்ரிபிள் ஸ்ட்ராடல் போட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து சைட் வேஸ்க்குள்ளே போயிடுவாங்க. பட் அதே ட்ரிபிள் ஸ்ட்ராடலில் முடிச்சுட்டு ஏதோ ஒரு எட்ஜுக்கு நியர்பை நாளைக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா மொமெண்டம் ஒரு 200 பாயிண்ட்டுக்கு இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அல்லது மேலே இருக்கக்கூடிய அந்த 25,250, சாரி 26,250 ஆகட்டும், கீழே நம்மளுக்கு 26,050 மாற்றி சொல்லிட்டேன், சாரி 26,050 ஆகட்டும். இந்த 26,050ம் 26,250க்கும் பிரேக் அவுட் நடந்துருச்சு அந்த இடத்துல அப்படின்னா மொமெண்டம் இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அந்த 200 பாயிண்ட் ரேஞ்ச் இருக்கு இல்லையா, அதை தாண்டி பிரேக் பண்ணி போகும்போதும் கூட ரேஞ்ச் வந்து இன்னும் பெருசாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது நாளைக்கு நடக்குமா இல்லை அகெயின் இதே ஸ்ட்ராடலுக்குள்ளே ட்ரிபிள் ஸ்ட்ராடலுக்குள்ளே மார்க்கெட் வந்து சஸ்டெயின் ஆகி சைட் வேஸ் போகுமான்றதை பார்க்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ரேஞ்ச் கால்குலேட் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு 140ல் முடிச்சிருக்காங்க. அப்போ 26,100 புட் ஆப்ஷன், 26,150 கால் ஆப்ஷன் தான் எடுக்கணும். அதன் அடிப்படையில் தான் நம்ம ரேஞ்ச் எடுக்க போகிறோம். அப்போ 150 கால் ஆப்ஷனுடைய க்ளோஸ் வந்து 101 ரூபா அப்படின்னா 26,261 அப்படின்றது, சாரி 251 அப்படின்றது நம்மளுக்கு ஷார்ட் ரேஞ்சினுடைய டாப். ஷார்ட் ரேஞ்சினுடைய பாட்டம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 26,038 32 சாரி. அப்போ 101 ப்ளஸ் 68னா 169. ஸோ இந்த சைடு 150ன்றப்ப 26,319 அப்படின்றது நம்மளுக்கு ஒயிட் ரேஞ்சோட டாப். ஸோ அதுவே இந்த பக்கம் 169 மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 25,939 அப்படின்றது ஒயிட் ரேஞ்சோட பாட்டம். அப்போ இந்த இடத்துல என்ன வர்றாங்க நம்மளுக்கு ஆல்மோஸ்ட்டு கீழே இருக்கக்கூடிய பாட்டம் வந்து நம்மளுக்கு வீக்லி ரேஞ்சுக்கு நியர்பை 950 900 எடுத்தோம் இல்லையா, அந்த ரேஞ்சுக்கிட்ட வருது. ஸோ அப்போ நாளைக்கு இதை பிரேக் பண்ணால் 26,100 பிரேக் பண்ணால் கீழே நம்மளுக்கு 26,038, அகெயின் 26,931. மேலே பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா 261. அந்த 261 தான் நம்மளுக்கு என்னது இந்த ட்ரிபிள் ஸ்ட்ராடலுடைய எட்ஜ். அதை பிரேக் பண்ணால் 350, ஒரு 50-60 பாயிண்ட் மொமெண்டம் அப்படின்றது இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் ஷார்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட 26,150, சாரி 26,125. ஒய்டஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் 26,150. அப்போ இந்த 26,125க்கு அண்ட் 26,150க்கு இது ரெண்டுத்துக்கும் மேலே இருந்தால் எப்படி, கீழே இருந்தால் எப்படி, இந்த மிட் பாயிண்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. வெறும் நேற்றுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 100 பாயிண்ட் கேப் இருந்தது ஷார்ட் எட்ஜினுடைய மிட்டுக்கும் ஒயிட் எட்ஜினுடைய மிட்டுக்கும். ஆனால் இன்றைக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னா வெறும் 25 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. அப்போ கன்ஃபர்மேஷன் எந்த பக்கம் நடக்குது, ஒரு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுதா இல்லை கீழே சஸ்டெயின் ஆகுதா அப்படின்றதெல்லாம் வாட்ச் பண்ணணும். ஸோ அடுத்ததாக இவங்க சைடில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது மார்னிங் நம்மளுக்கு கொஞ்சம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருந்து அதுக்கப்புறமா ட்ராப் அவுட் ஆகிட்டே இருந்தது. So implied volatility call side வந்து 6, புட் சைடு 7 நியர்பை, ரொம்ப சேஞ்சஸ் இல்லை. ஸோ நார்மலாக தான் இருக்காங்க. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி சைடு உங்களுக்கு சப்போர்ட்டிவ் இண்டெக்ஸாக இருக்கக்கூடியது bank Nifty. So bank Nifty சைடும் நீங்கள் பார்த்து தான் ஆகணும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றதுல. அதாவது அட்லீஸ்ட் அவங்களுடைய ஓப்பனுக்கு மேலேயா கீழேன்றதான் பார்க்கணும். ஒரு ஸ்பாட்டும் சரி ஃப்யூச்சரும் சரி ஓப்பனுக்கு மேலேயா கீழேன்றதை நீங்கள் பார்த்துக்கணும். அவங்களுக்கு 60,000 ஸ்ட்ராடில் இப்போ இந்த மந்த்லி எக்ஸ்பைரி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இந்த 60,000 ஸ்ட்ராடிலுக்கு நியர்பை மார்க்கெட் ரன் ஆகிட்டே இருக்குது. அப்போ அவங்களுடைய ஸ்ட்ராடலினுடைய ப்ரீமியம் எவ்வளோ டீக்கே ஆகிட்டு வருதுன்றதை பாருங்கள். ஸ்ட்ராடலுடைய ப்ரீமியம் எவ்வளோ டீக்கே ஆகிட்டு வருதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இவங்கள்ட்ட 460னா 440, அப்போ 20 பாயிண்ட் டிகே ஆனதுக்கு 20 பாயிண்ட் கொடுக்கப்பட்டதுக்கு இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 110 பாயிண்ட்டை இல்லை நியர்பை. அப்போ டிகேன்றது அவங்க சைடில் கால் சைடு நடந்துகிட்ருக்கு. மார்க்கெட் வந்து கீழேயும் போகலானா.
கீழே போகலை, ஆனால் கால் சைடு வந்து டிகே நடந்துகிட்ருக்கு. அப்போ இந்த சைடில் அவங்களோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கால் ஆப்ஷனுக்கான இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொடுக்கப்பட்டு அவங்க சைடில் டிகே நடக்குதா, இல்லை புட் ஆப்ஷனுக்கு உண்டான இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொடுக்கப்பட்டு அவங்க சைடில் டிகே நடக்குதா பார்க்கணும். அப்போ புட்டு தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்காங்க. அப்போ கால் ஆப்ஷன் இருக்கிறத காட்டில் புட் ஆப்ஷன் அதிகமாக இருக்கணும். பட் அவங்க ரேஞ்ச் எக்ஸ்டென்ஷன் அப்படின்றது நடக்கலை. ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து சென்செக்ஸினுடைய 0 to hero. சென்செக்ஸுக்கு நம்ம பார்க்கும்போது 85,073, கீழே லோ வந்து 85,618. இந்த எஸ்டர்டே ஹை அண்ட் லோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த சென்செக்ஸ் எக்ஸ்பைரியை பொறுத்த மட்டும். அதே மாதிரி வீக்லி லோ அப்படின்றது நம்மளுக்கு லாஸ்ட் வீக்கினுடைய லோ வந்து 84,470 அப்படின்ற லெவல் கொடுத்துருக்காங்க. இதுக்கடுத்து நீங்கள் வந்து இவங்களுடைய active contracts எடுத்து நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா, ஸோ பிஎஸ்சினுடைய active contracts 84,961 முடிச்சிருக்காங்க. அப்போ 85,000 கீழே வந்து நம்மளுக்கு 84,800. அப்போ மிட் பாயிண்ட் உங்களுக்கு ஷார்ட்டஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் வந்து 84,900 அப்படின்ற ஒரு ரேஞ்ச். அதுக்கப்புறமா கீழே இன்னும் கொஞ்சம் வைட்ராக போயிட்டீங்க அப்படின்னா 85,000லேருந்து கொடுத்துருக்காங்க, சாரி 84,500லேருந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்திங்கன்னா அதிகபட்சம் இங்கே வந்து புட் ஆப்ஷன் தான் இருக்குது. அதாவது 84,700, 84,800, 84,500, 85,000. அப்போ 85,000 ஒரு ஸ்ட்ராடலுக்கு கொண்டு போகிறதுக்கும் ட்ரை பண்ணுறாங்க. அட் the same time வந்து நம்மளுக்கு மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் புட் ஆப்ஷன் இருக்காங்க. அது 84,000 85,000 ப்ளஸ் 84,700, 800, 900 அது வரைக்கும் இருக்காங்க. ஸோ ஒரு மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் புட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ மார்க்கெட் நாளைக்கு ஓப்பனுக்கு கீழே இருந்தாலும் எப்படி இருப்பாங்க? அட் the same time இந்த மிட் பாயிண்ட், அதாவது 84,500க்கும் 85,000க்கும் உள்ள மிட் பாயிண்ட் வந்து 84,750. அப்போ கீழே இந்த சைடில் வந்து 85,000க்கு மேலே எஸ்டர்டே ஹைக்கு மேலே போகல அப்படின்னு உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம், எஸ்டர்டே லோ 84,618 சம்திங் இருந்தாங்களே. அப்போ அதுக்கு இடையில நம்மளுக்கு 900 750ன்ற ஒரு இடம் இருக்குது. அதாவது ஷார்ட்டஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் 84,900, வைடஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் கிட்டத்தட்ட 84,950. கீழே இந்த சைடில் வந்து 84,750. இது இந்த இடத்துல வந்து 950 போட்டுக்கோங்க. ஏன்னா 900 புட் ஆப்ஷன் நம்மளுக்கு இருக்காங்க இல்லையா. அப்போ 84,950 வைடஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் வந்து 84,750. இதுக்கு இடையில கிட்டத்தட்ட ஒரு 200 பாயிண்ட் இருக்குது. ஸோ அந்த 200 பாயிண்ட்டுக்கு உட்பட்டே மார்க்கெட்டை வச்சுட்டாங்க அப்படின்னா சைட் பேஸ் மொமெண்டத்துக்கு போய் டிகே நடந்து அதுக்கப்புறம் தான் 0 to ஹீரோவே நடைபெறும். ஸோ ஷார்ட்டஸ்ட் எட்ஜினுடைய ரேஞ்சவே எடுத்துக்கிட்டு அவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸின் அடிப்படையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு 126 ப்ளஸ் 132 அப்படின்னா கிட்டத்தட்ட 258. அப்போ 84,900ல் 200 84,700. அப்போ 84,642 சம்திங் வரும். அது வந்து உங்களுக்கு ஷார்ட் ரேஞ்சினுடைய ஒயிட் ரேஞ்சினுடைய பாட்டம். ஷார்ட் ரேஞ்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 126 மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா அதனுடைய ஷார்ட் ரேஞ்சினுடைய டாப் வந்து 85,132. அப்போ எஸ்டர்டே ஹைக்கு மேலே 85,075 சம்திங், அதுக்கு மேலே நம்மளுக்கு போயிட்டாலும் கூட இந்த 132ல் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து 258 அப்படின்னா 85,258. அப்போ 85,250ன்றது நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸ். அப்போ என்னென்ன முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் லெவல்ஸ் வருதுன்னு பார்த்துக்கோங்க. நியர்பை 84,900, அடுத்து 84,950, 85,000 அப்படின்ற ஒரு லெவல். அதுக்கடுத்து 85,250 அப்படின்ற ஒரு லெவல். அதுக்கப்புறம் கீழே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 84,618ன்றது எஸ்டர்டே லோ, அதுக்கும் உள்ளே வந்து 84,750 அப்படின்றதும் ஒரு லெவல். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான லெவல். இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இவங்க சைடில் வந்து கிட்டத்தட்ட 8 இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த டைம்லாம் முடியும் போது எக்ஸ்பைரிங் பார்த்தீங்கன்னா ஒரு 10, 12 அந்த மாதிரி இருப்பாங்க. பட் இன்றைக்கி 8 தான் இருக்காங்க. ஸோ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி சேஞ்சஸ் அப்படின்றத நீங்கள் உங்கள் சைட்டில் பார்த்துக்கலாம். பிஎஸ்சினுடைய ஆக்டிவ் கான்ட்ராக்ட் சைட்டில் பார்த்துக்கலாம். ஸோ ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வீக்லி ஓப்பனுக்கு கீழே அட் the same time சென்செக்ஸினுடைய monthly open எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மந்த்லி ஓப்பனுக்கும் கீழே தான். மந்த்லி ஓப்பன் 85,255. அப்போ நாளைக்கு ஒரு வேளை இந்த மந்த்லி ஓப்பனுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வீக்லி ஓப்பன் அப்படின்றது உங்களுக்கு 85,640. அப்போ 85,255 டு 85,640 வரைக்கும் மார்க்கெட் வந்து எப்படி இருக்காங்கன்றதை பார்க்கணும். சரிங்களா? ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மார்க்கெட் வந்து வாட்ச் பண்ணுங்கள், என்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றதுல. சென்செக்ஸினுடைய எக்ஸ்பைரியை பொறுத்த மட்டும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சைட்வேஸ் டு டவுனாவோ இல்லை சைட்வேஸ் டு அப்பாவோ இருந்தாங்க, அந்த மாதிரி ஒரு எஸ்டர்டே ஹை அண்ட் லோக்குள்ளே மாட்டிட்டாங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க சைடில் வந்து ப்ரீமியம் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். அதே சேம் டைம் ப்ரீமியத்தினுடைய டிகேவும் அதிகமாக இருக்கும். வாலட்டிலிட்டி இருக்கிற மாதிரியே டிகே அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு 30 பாயிண்ட் 40 பாயிண்ட் டக்கு டக்குன்னு ஏறுறதாகட்டும், அதே மாதிரி சீக்கிரமாக டிகே நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஏடிஎம் ப்ரைஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். எந்த இடத்துல உதாரணத்துக்கு ஒரு 85,900 84,900 ட்ரேட் ஆகுறாங்க அப்படின்னா 84,900 கால் ஆப்ஷன் அதுக்குள்ளே சைட் பேஸ் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த call option and put option வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பார்க்குறத விட அதுக்கப்புறம் அதை நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா டிகேன்றது ரெண்டு பக்கம் ஆர்டர் ப்ரீமியம் செய்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 பாயிண்ட் அந்த இடத்துல டிகே நடந்துடும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்குலாம் 30 பாயிண்ட் நியர்பை நடக்கும், நல்ல ஒரு மொமெண்டம் இருக்கும்போது. ஸோ 2 மணிக்கு மேலே இன்னமும் ஃபாஸ்ட்டாக இருக்கும் டிகே அப்படின்றது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். முழுக்க முழுக்க எக்ஸ்பைரியை பொறுத்த மட்டும் Zero to hero கொடுக்கறதுக்கு அவங்க பார்க்க மாட்டாங்க. எப்பயுமே எக்ஸ்பைரியில் வந்து ப்ரீமியம் டிகே பண்ணி ஜீரோ பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க.
சரிங்களா? ஜீரோ டு ஹீரோவுக்கு நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தவறாக எடுத்துக்கிட்டு எந்த ஒரு லோ போனாலும் இல்லை கம்மியான ப்ரைஸில் வாங்குறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் வாட்ச் பண்ணுங்கள், க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். எட்ஜு என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. எட்ஜுக்கு தாண்டி மிட்டில் வர்றது தான் Zero to hero. Edge போயிட்டு மிட்டில் வர்றது தான் Zero to hero. அல்லது எட்ஜு போகிறதே ஜீரோ டு ஹீரோன்னு எடுத்தீங்க அப்படின்னா அந்த எட்ஜு உடனேவும் போகலாம், லேட்டாகவும் போகலாம். ஒரு எட்ஜை நீங்கள் டிசைன் பண்ணிட்டீங்க டேபிளின் படி, அப்போ மிட் பாயிண்ட் இங்கே இருக்குன்னா மார்க்கெட் இந்த இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா ஒருவேளை இந்த எட்ஜு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட ரிவர்சல் ஆயிரும். அல்லது இந்த எட்ஜுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக போயிட்டு ஜீரோ ஹீரோவை அங்கேயே முடிச்சிடும். அதாவது ஜீரோ ஹீரோவே நடக்காமல் கூட முடிச்சிருவாங்க. ஸோ அப்படியும் இருக்கும். இந்த மிட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எடுத்துகிட்டு வந்து இதுக்கு இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டமே எடுத்துகிட்டு வந்து அங்கக்குள்ளேயே முடிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எட்ஜு குறிப்பிட்டு ஒரு லெவல் இருக்குது அப்படின்னா அந்த லெவலுக்கு போனால்தான் நம்ம முடிவெடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு காலையில் வந்து நீங்கள் நல்லா நிஃப்டியை கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நிஃப்டிக்கு வந்து 26,100க்கும் வரல, 26,200க்கு, அதாவது it means previous க்ளோஸ்க்கும் வரல. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா 26,100 வந்தோடனே ஒரு ரிவர்சல், ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்தோடனே ஒரு ரிவர்சல் வந்து திருப்பி மேலே போய்ட்டு திருப்பி கீழே தான் வந்திருக்காங்க, மேலே பிரேக் பண்ணி போகலை. ஏன்னா ஆல்மோஸ்ட் அங்கே ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டாங்க, அந்த ஹையை பிரேக் பண்ணாமல் திருப்பி வந்து கீழே தான் வந்திருக்காங்க. இங்கே 100 தாண்டி வந்தாலும் 100 பிரேக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே சஸ்டெயின் ஆகிட்டு அகைன் மேலே போய் எண்ட் ஆஃப் the session நம்மளுக்கு இங்கே முடிச்சிருக்காங்க. அப்போ ஒரு எட்ஜு தான் டிசைட் பண்ணும் எந்த எட்ஜு அப்படின்றத. மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகலாமா இல்லை சைட் வேஸ் போகலாமான்ட்டு. காலையில் இங்கே வந்து ரிவர்சல் போயிட்டு மேலேருந்து வந்தவங்க திருப்பி இங்கே வந்து பெரிய ரிவர்சல் போக முடியல, ப்ரீவியஸ் க்ளோஸ் வரைக்கும் 150 வரைக்கும் தான் போயிருக்காங்க. சரி, மிட் அதுதான் அங்கே வந்து சேஞ்ச் ஓவர் ஆகுது, டேபிள் சேஞ்ச் ஓவர் ஆகி ரேஞ்சை வந்து சுருக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நான் ப்ரீமியம் டிகே எவ்வளோ இருக்குன்னு காமிச்சேன் இல்லையா நிஃப்டியில், அது மாதிரி டிகேக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதர்வைஸ் ஒரு ப்ரீமியத்தை வந்து உடனே கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு ஆப்ஷனை பை பண்ணோன்னே உடனே அந்த ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து மேலே ஏறிடும் அப்படின்ற இதெல்லாம் இருக்க வேணாம். மேக்ஸிமம் டிகேக்குள்ளே தான் மார்க்கெட் இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.